தேவர் காடமங்கலம் பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பொதுவார்பட்டி. சீட்டு இருக்காங்க ஒன்னு. நம்பர் ஏழு.
மரியாதைக்குரிய தரைக்குடி லட்சுமணன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய கே எம் மூர்த்தி தேவர் காடமங்கலம் காடமங்கலம் மூர்த்தி தேவர் அவர்களுக்கு பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இரு இரு வண்டி மாடு வரட்டும். இரு
பைக் வண்டி பைக் வண்டி மாவட்டம் கல்லணை வட்டம் P உசிலங்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கும்
ஆஹா, மாடு விட்டுறியா? போட்டு போட்டோம், தள்ளி போடுவோம். தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போ. ஆ ஓட மாட்டேங்குது.
முதலாவது இரண்டாயிரத்தி
போய் முன்னாடி அப்படியே ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே போ.
செல்லப்பாண்டிய கொல்லமறுத்தான் பட்டியா வெள்ளம்பச்சான்பட்டி செல்லப்பா இருக்கு இருக்கு வெள்ளம்பச்சான்பட்டி செல்ல பாண்டியனா ஆப்பனூரா உமையமாறன் கட்டாளக்குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே இராலா.
மெதுவா மெதுவா ராசா.
கடுமையான போராட்டம். ஆளுகளுடைய ஏபிஆர் வருண் பாண்டியன் ஜெயண்ணா முத்துலாஜித்தவர் ஆப்பனூர் முதல் ஆபதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகவேல்.
போட்டும் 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 தள்ளி போ.
இரண்டாவது பக்கவாட்டு வந்து கொண்டிருப்பது உமையமாறன் கட்டாளக்குளம் உமையமாறன் கட்டாளக்குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே இரால். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் குளம் கருப்புத்துறாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சான் பட்டி செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சான் பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி பெருமாள் துணை சாரதி கார்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமி புறம்பா சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் பி உசுலங்குளம் சப்பாரி முருகன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் மூர்த்தி தேவர் காடமங்கலம் பதினெட்டாம் படி கருப்புசாமிகளுடைய வதுவார் பட்டியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றார் மகாலட்சுமி ஹோட்டல் கீழையிறால் மகாலட்சுமி ஹோட்டல் கீழையிறால் உபயமாறன் கட்டாளங்குளம் உபயமாறன் கட்டாளங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதற்குளம் கருப்புத்துறை துணைச்சாறு சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் வருண் பாண்டியன் ஏபிஆர் வருண் பாண்டியான் வேயனா முத்தலாடித்தவர் ஆப்பனூர் காளிகோவில் கொட்டாகை. ஓட்டி வருகின்ற சாரதி மங்களம் முருகவேல். மூன்றாவது ஆப்பனூர் முருகவேல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சான் பட்டி செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சான் பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி பெருமாள் பக்கவாட்டு வந்து கொண்டிருப்பது மாளிகைக்காடு கருப்பசாமி துறை தம்புராட்டி அம்மன் துறை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே சுரேஷ்சாமி புறமா புயமார்பதி வெட்டி மதுரையானை நாயக்கர் நினைவாக ஆறு சிங்கினி பட்டியா.
போடு ராசா, கொஞ்சம் தள்ளி. ஆ சரி ராசா,
கடுமையான போராட்டமே. சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் உசிலங்குளம் சப்பானி முருகன் மூர்த்தி தேவர் காடமங்கலம் பதினெட்டாம் படி கருப்பு வதுவார் பட்டியா.
கொஞ்சம் தள்ளி போட்டோம், கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டு கோடி காலைகள் ஏழு கோடி காலைகள். கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது உமயமாறன் கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஓட்டல் கீழைகளால் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கத்திருக்குள்ள கருப்புத்துறை துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள சேதுபதியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் உசிலங்குளம். சப்பாடி முருகன் இந்திய பார்வர்ட் மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் மூர்த்தி தேவர் காடமங்கலம். பதினெட்டாவது கருப்புசாமி துணை வதுவார் பட்டி வதுவார் பட்டி வதுவார் பட்டி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள மதுரை. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் வருண் பாண்டியன் ஆப்பனூர் சேனா முத்தலாண்டி தேவர் ஆப்பனர்.
போட்டோம் போடுறா தள்ளி
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகவர் ஆப்பனூர் முருகவர். முதலாவது வந்து கொண்டிருக்கிற உமயம்பாறை கட்டாளங்குளம் உமயம்பாறை கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஓட்டல் கீழே. இரண்டாவது ஒன்றாவது இருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் வேங்கரை துறைசாமிபுரம். கொண்டிருக்கிற சண்முகநாத நிறைவாக கருப்பு திரு பாண்டியன் உசிலங்குளம். முருகன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் காடமங்கலம் மூர்த்தி தேவர் காடமங்கலம் மூர்த்தி தேவர் காடமங்கலம். பதினெட்டாம் படி கருப்பு வதுவார் வெற்றி வதுவார் வெற்றி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரவர் கருதலுக்குள்ள மகிழ துணைச்சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா புளியமார் வெட்டி புகழ் மேல மாநிலத்தில் மதையானை நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலி வெற்றி முருகன். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா எஸ்பிஆர் வருண் பாண்டியன் ஆப்பனூர் எஸ்பிஆர் வருண் பாண்டியன் ஆப்பனூர் ஜெயனா முத்துலாடி தேவர் ஆப்பனூர் தாலிகள் கொட்டாவை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகவேல். ஆறாவது வந்து கொண்டிருக்கிறது செல்லப்பாண்டி வெள்ளப்பசாத் பட்டி செல்லப்பாண்டி வெள்ளப்பசாத் பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி பெருமாள். முதல் இடத்துல பிடிப்பதற்கியா வல்லநாடு முருகனா மறவர் கன்றுக்குள்ள கருப்பு துறையா வல்லநாடு முருகனா மறவர் கன்றுக்குள்ள கருப்பு துறையா வல்லநாட்டு வேங்கையா ஆப்ப நாட்டு வேங்கையா எங்க முதல் இடத்துல பிடிப்பதற்கியா ஜாயின் ரைட் ரைட்டு எல்லாமே தெரிஞ்சாலுப்பியா.
போட்டோம்.
கடுமையான போராட்டம் வேறு முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டான். தம்பிராட்டிய மட்டுமே ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம்.
ம்
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துரை சாரதியா மறவர் கருதலுக்குள்ள ஓட்டி வருகின்ற கருதலுக்குள்ள கருப்பு துறை.
ஏத்தி நிப்பாட்டு. ஆ அவ்வளோதான். எடுத்துக்கோ. போடுறா சார்.
அகில இந்திய பார்வதி மாநில இளைஞர்கள் செயலாளர்
ம்
வல்லநாடு வேங்கை முருகனா, மறவர் கசல்குளம் கருப்பு துறையா, மறவர் கசல்குளம் மகிழா, மதுரானை சிக்கிலி முருகனா, ஆப்பனூரா.
ம்
கொஞ்சம் பயப்பட. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்துதா தம்புராட்டி அம்மன் துணை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன் துணை சாரதி மரபர் கசல்குளம் சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உமயமாரன் கட்டாளங்குளம் உமயமாரன் கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஓட்டல் கீழார். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கசல்குளம் கருப்பு துறை
அப்படியே போட்டோங்க சார், குறைக்க வேண்டாம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சத்தியமாக நினைவாக கருப்பு துறை பாண்டிற்கு உதிலாங்குளம் சப்பாடு முருகன் அகில இந்திய பாடுவர் வரட்டாம்படி கருப்பு வதுவார் வட்டி வதுவார் வட்டி.
போடுறேன்
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கசல்குளம் மயில். நான்காவது வந்து கொண்டிருப்பது மதுரை நாயகர் நிர்வாக ஆனந்த் சிக்கிலிப்பட்டி புரியமார்பினை வெற்றி புகழ் மேலா மாபிலங்காய். ஓட்டி வருகின்ற சாரதியா மலையானை சிக்கிலிப்பட்டி முருகான். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஏசிஆர் வருண் பாண்டியர் ஆப்பனூர் தாய்மொழி தாமரை.
ராசா, போட்டு ஓடிக்க ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆசிரம முருகன். கடுமையான போராட்டம் நடத்தி
ஆ ஸ்லோ ஸ்லோ.
நான்காவது வந்து கொண்டிருப்பது மரியாதை நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிக்கிலிப்பட்டி
கொஞ்சம் ஓட்டுறா சார். ஆ ஓட்டு. ரைட். இல்லையா? போயிடுறா சார்.
நான் சொன்னமோ சொன்னா மட்டும் வேகமா போங்க. இந்த வேகத்தை வந்து அட்வான்ஸ் போங்க, அவ்வளவு வேற ஒண்ணும் கிடையாது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Mahavishnu Kumarettiyapuram. Mahavishnu போட்டு போட்டு கொஞ்சம் போட்டா மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன் துணை சாரதி சேதுபதி மறவர் கர்தல்குளம் சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஹோட்டல் கீழே இறால் உபயமாறன் கட்டாளங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதியா மறவர் கசல்குளம் கருப்புத்துறை துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கட்டாளங்குளமா கட்டாளங்குளம் கீழே இறாலா குமரட்டியாபுரம் துரைசாமி புறமா மறவர் கசல்குளம் கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா மலையாளி சிக்கல் வெட்டி முருகனா மறவர் கசல்குளம் மயிலா ஆப்பனூர் முருக வேலா. முதல் இரண்டு பரிசுகளை முதல் முதல் இடங்களை பிடிப்பதற்கு இரண்டு ஜோடிகள் தனியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகநாத நிறைவாக கருத்து செயலாளர் காடமங்கலம் மூர்த்தி தேவர் காடமங்கலம் பன்னெண்டாம் கருப்புசாமி துணை வதுவார்பட்டி வதுவார்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல்குளம் மயில். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எட்டு ஜோடி கலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் இரண்டு ஜோடி கலைகள் தனியா, மூன்று ஜோடி கலைகள் தனியா.
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு விரும்பியை சேர்ந்துள்ளார். ஆறு வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன் துணை சாரதி மறவர் கருதல்குளம் சேதுபதி மின்னல் நாயனார். இரண்டாவது வந்து கொஞ்சம் போட்டு லைட்டா போட்டோம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உபயமாறன் கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஓட்டல் கீழேகிறார். வருகின்ற சாரதி மறவர்
போடுறா. சரி வச்சுக்கோ. சரி இந்தோ. ஆ அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு இரு இரு.
காடமங்கலம்
நான் ஆ போட்டுறேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் கல்லாடி வட்டம் முத்திலங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக முத்தாளம்மன் கோவில் பொங்கல் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். கடலாடி வட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு கோடி கலையில் பங்கு பெற்ற பந்தயத்தியால் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதா ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே சுரேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை வல்லநாடு வேங்கை முருகன் துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஓட்டல் கீழே இறால் உமயபாரம் பட்டாளக்குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதிய மரபர் கருதல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி சேதுபதியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா சண்முகராக நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் உசிலாங்குளம் சப்பானி முருகன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் தானாமங்கலம் நூத்தி தேவர் காடாமங்கலம் பரதாபுரி கருப்புசாமிதுரை மதுவார் வட்டி மதுவார் வட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குள்ள பகில். நான்காவது வந்து கொண்டிருப்பது கல்யாண நாயகர் நிர்வாக ஆறு சிங்கள திருமாசம் ஓட்டி வருகின்ற சாரதி மதுவார். அதே வல்லநாடு வேந்தர் முருகனே கரு கருப்புத்துறனே வளைவிற்கு மாட்டுவான வளைவிருக்கிறேன்.
போட்டு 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 போட்டுறேன் சார்.
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கியா?
ஓட்டிக்கிறேன்
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கு வளைவிருக்கு வளைவிருக்கியா?
போடுறேன் சார்.
அதே மயிலனே சிங்களட்டு முருகனை வளைவிருக்கு மாட்டுவாங்கனே.
நடுவில் வச்சுக்கோ. அப்படியே
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம்.
தள்ளியே போட்டு என்ன சார் தள்ளியே போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன் துணைச்சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உமயபாரம் கட்டாளங்குள்ளா உமயபாரம் கட்டாளங்குள்ளா மகாலட்சுமி ஓட்டம் கீழே கருப்புத்துறாய்.
அண்ணே வாணே
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகராக நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் ஒசுலாங்குள்ளா சப்பானி முருகன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் காட மங்கலம்.
லட்சுமணனே உள்ள உள்ள போகாதானே. வாணே வாணே வாணே.
பதினெட்டாம் கருப்பசாமி துறை அரசு பதினெட்டாம் கருப்பசாமி பதினெட்டாம் கருப்பசாமி துறை வதுவார்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள மயில். நான்காவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார்.
சார் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ.
சின்னவாடு வண்டி பந்தயத்தில் நான்காவது வந்து கொண்டிருப்பதா புளியமார்துறை வெற்றி புகழ் மேல மாவிலக்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிக்கிலி வெட்டி.
அண்ணே வாணே
ஓட்டி வருகின்ற சாரதியா மதையானை முருகன். முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா, மரபர் கத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மதையானை சிக்கிலி வெட்டி முருகனா? கடுமையான போராட்டம். முதல் இரண்டு பரிசுகளை பெறுவதற்கு இரண்டு பேரு களங்கள் தனியா, மூன்றாவது நான்காவது பரிசுகளை பெறுவதற்கு இரண்டு பேரு தனியா.
சார் போட்டுறேன் சார் தள்ளி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமிபுரம் மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா மரபர் வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உமையமாறன் கட்டாலங்குளம் உமையமாறன் கட்டாலங்குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் பி உத்தரவுக்குள்ளார்.
ஓடிக்க ராசா, ராசா ஓடிக்க ராசா, ஓடு ராசா, ஓடி ஓடி ஓடிக்க ராசா.
சப்பானி முருகன் அகில இந்திய பார்வர்டு பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் போட்ட போட்டு போட்டா மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் மூர்த்தி தேவர் காடமங்கலம் போய் ஏறிக்க ஏற்கிற சாயல ஏறிக்க. கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா, கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா, ஆப்பு நாட்டு வேங்கையா வல்லநாடு வேங்கையா? எங்க பாப்பா சரி ஏற்க செய்யுது சரி ஏற்க செய்யுது. ஆப்பு நாடு வேங்கையா வல்லநாடு வேங்கையா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் வாரு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா வல்லநாடு வேங்கை முருகனா ஆப்பு நாடு வேங்கை சொல்லியது. அண்ணே சைட்டு வரும்போது இறங்காது, நாலு வரும்போது தெரிஞ்ச ஓட்டாது. உங்களுக்கு நான் சொல்லவே அவசியம் இல்லை. தமிழ்நாடு தலை சிறந்த ஓட்டாது.
ஓட்டம் போட்டோம்
வல்லநாடு வல்லநாடு வேங்கையா ஆப்பு நாடு வேங்கையா? எங்க வல்லநாடு வேங்கையா ஆப்பு நாட்டு வேங்கையா? முதலாவது அந்த வந்து முதல் இடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா முருகனா, கருப்பு துறையா முருகனா? மரபர் ஏற்க சேதுபதியா சேதுபதியா ஏற்க சேதுபதியா ஏறி சேதுபதி ஏறிக்க வீடு ஏறிக்க ரெண்டு பேரும் ஏறிக்க ரெண்டு பேரும் ஏறிக்க நல்லா விட்டுங்க. ஆமா ரெண்டு பேரும் தெரிஞ்சாலு ஏறிக்கியா உங்களுக்கு நான் பஞ்சாயத்துக்குன்னு அவசியமே இல்லை. முதலாவது வந்து கொண்டிருப்பதா உமையமாறன் கட்டாளங்குளம் உமையமாறன் கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழைகிறார். கடுமையான போராட்டம். முதலாவது ஆப்பநாட்டு வேங்கையா வல்லநாடு வேங்கையா? ஆப்பநாட்டு வேங்கையா வல்லநாட்டு வேங்கையா? மரபர் கருத்தல் கருப்பு ஏற்க சேதுபதியா டைம்ல வந்து போட்டு வேணாப்பா. மறவர் கருத்தல் கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா?
போடு ராசா.
மறவர் கருத்தல் கருப்பு துறாய் கருப்பு துறாய். முதலாவது வந்து கொண்டிருப்பது உமையமாறன் கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழைகிறார். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் குளம் கருப்புத்துறை துறை சாரதி சேதுபதியார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரைசாமிபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகநாதர் நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் உசலாங்குள்ளார். சப்பாடி பார்வர்டு மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் கற்பனட்டாம்படி கருப்பசாமி துறை மதுபார் பெட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்தலுக்குள்ள மயில். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா நான்காவது வந்து கொண்டிருப்பது பதினாறு நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிக்கிலிப்பட்டி புளியமால் துறை வெற்றிப்புகள் மேல மாவிலங்காய். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் மதையானை சிக்கிலிப்பட்டி முருகன். மதையானை சிக்கிலிப்பட்டி முருகனா மறவர் கருத்தலுக்குள்ள மகிழா வல்லநாடு வேங்கை முருகனா மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா? வல்லநாடு வேங்கையா அப்பநாட்டு வேங்கையா? கருப்பு துறையா முருகனா? எங்க முதலிடத்தை பிடிப்பதற்கு கொடி எடுத்ததிலிருந்து ரிசல்ட்டே சொல்ல முடியாது. ஆப்ப நாட்டு வேந்தையா வல்லநாடு வேந்தையா, கருப்பு துறையா முருகனா, கருப்பு துறையா முருகனா? யார் யாரும் அடிக்கல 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 யாரும் அடிக்கல.
போட்டு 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 போட்டு
இருக்கு பொறுமையா இருந்த யாரும் அடிக்கல. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா, கருப்பு துறையா வல்லநாடு வல்லநாடு வேங்கை முருகனா, ஆப்ப நாட்டு வேங்கை கருப்பு மரபர் கசல் குலம் கருப்பு துறையா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஓட்டல் கீழே உமையமாறன் கட்டாளங்குளம், உமையமாறன் கட்டாளங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பநாட்டு வேங்கை மறவர் கந்தல் குளம் கருப்பு துறாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Mahavishnu Kumarattiyapuram Kumarattiyapuram. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். ஆப்பநாட்டு வேங்கை மறவர் கந்தல் குளம் கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா, கருப்பு துறையா முருகனா. போட்டிக்கு எடுத்தவர்கள் இரண்டு ஜோடி கலைகள் ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் இடத்தை தானாக என கம்ப வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் மறவர் கந்தல் கருப்பு துறை துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா.
போட்டு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம்.
ரசா ஓடிக்கிறதா.
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன் துணை சாரதி மறவர் கந்தல் குளம் சேதுபதியா. ஆப்பநாடு வேங்கை மறவர் கந்தல் குளம் கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா, கருப்பு துறையா வல்லநாடு முருகனா, கருப்பு துறையா கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா, மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா.
இந்த பக்கத்து வச்சுக்கோ, இடது பக்கமாக வச்சுக்கோ. அப்படி.
துரைசாமிபுரம் குமரட்டியா புரமா கட்டாளங்குளம் கீழே இறாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் முத்திலாங்குளம் கிராமம். என்னப்பா ரெண்டு பேரும் சொல்ல மறுபடியும் சொல்லணுமா? முத்திலாங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக முத்தாலம்மன் கோவில் பொங்கல் உற்சவ திருவிழாவிலே சின்னவாட்டுப்பட்டி பந்தயத்தார் முதல் இடத்தினை முதல் பரிசினை பெறுவதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி கோட்டல் கீழே உபயமாற கட்டாராங்குளா. ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பனார் வேங்கை மறவர் கந்தல்குளம் கருப்புத்துறை துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கூடிய இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா தம்புராட்டி அம்மன் துணை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதிய வல்லநாடு வேங்கை முருகன் துணை சாரதி மறவர் கந்தல்குளம் சேதுபதியா. கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா, மறவர் கந்தல்குளம் கருப்பு துறையா வல்லநாடு வேங்கை முருகனா. ஆப்பநாட்டு வேங்கையா வல்லநாட்டு வேங்கா எங்க அப்ப முதல் இடத்துல பிடிப்பதற்கு முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல, முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல. வல்லநாடு வேங்கையா ஆப்பநாடு வேங்கையா, மறவர் கந்தல்குளம் கருப்பு துறையா முருகனா, மறவர் கந்தல்குளம் கருப்பு துறையா வல்லநாடு முருகனா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பநாட்டு வேங்கையா வல்லநாட்டு வேங்கையா. முதலாவது இருக்கிற உபயமாறன் கட்டாளங்குளம் மகாலட்சுமி ஓட்டல் கீழாயிராய். ஊட்டி வருகின்ற சாரதி மறவர் கந்தல்குளம் கருப்பு துறாய். இரண்டாவது இருக்கிற ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம்.
வருகின்ற சாரதிய வல்லநாடு வேங்கை முருகான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முக நிர்வாக கருப்புத்துறை பாண்டியன் உசலங்குளம் சப்பானி முருகான். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் மூர்த்தி தேவர் காடமங்கலம். மூன்றாவது கருப்புசாமிதுரை மதுவார் பட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது புளியமார்துறை வெட்டி புகழ் மேல மாவிலங்கு கருப்புத்துறையா வல்லநாடு வேங்கை முருகனா.
ஏ
முதல் பத்திரை தட்டிச்சென்ற மாட்டின் உரிமையாளர் மகாலட்சுமி ஓட்டல் கீழைகளால் உமயமாறன் கட்டாளங்குளம்.
அப்படியே. ஆ சரிடா.
இரண்டாவது பத்திரை தட்டிச்சென்ற காளைகள் ஆர் எஸ் சுரேஷ்குமார் அனுப்பதிங்க. ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் கோத்தில் சு துரைசாமிபுரம் மகாவிஷ்ணு சுந்தரஸ்லாபுரம். அதனை சிறப்பாக ஊட்டுகிறது சாரதிய மரபர் கருத்துக்குளம் மயிலா மதுவானை சிங்கிலிப்பட்டி முருகனா. மரபர் கருத்துக்குளம்
அண்ணே கொஞ்சம் தள்ளிங்கண்ணே.
முருகன் முருகனா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகா நினைவாக கருப்பு திருப்பாண்டியன் பி உசிலாங்குள்ளார் சப்பானி முருகன் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் மூர்த்தி தேவர் காடமங்கலம். சாரதி மரபர் கருத்துக்குள்ள மகிழ் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். நாலாவது மாட்டேங்கண்ணா. நான்காவது சாமிதுரை ஏபிஆர் வருண் பாண்டியன் வேயனா முத்துலாண்டி தேவர் ஆப்பூர் காலியில் கொட்டாகையா. நான்காவது வந்து கொண்டிருப்பதா வேயனா முத்துலாண்டி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது புளியமார்கனை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதிய மதையானை சிங்கிலிப்பட்டி முருகன். நான்காவது பரிசினை தட்டி சென்ற காலையில் புளியமார்கனை வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிப்பட்டி முருகன். அனை பூஞ்சிட்டு வந்து கொண்டு.